சிசர் வச்சு இந்த ரெக்கையெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிடணும். வாலை கட் பண்ணிக்கலாம். தலையில் இருக்க கில்ஸை சிசர் வச்சு நல்லா கட் பண்ணிடணும். இந்த பக்கம் வயிற்று பகுதியை சிசர் வச்சு குறுக்க கட் பண்ணுவோம். இதில் வெள்ளையாக ஒன்று இருக்கு பாருங்க. செதில் இப்படி திரைக்காத அளவுக்கு கத்தியோட முனையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. வீடுனா வீடு ஃபுல்லாக திரைச்சோம். அப்படியே வருது பாருங்க. செதில் ஃபுல்லாக எடுத்தாச்சு. நம்ம வந்து தலை பீஸை ஃபஸ்ட்டு கட் பண்ணுவோம். இங்கே பாருங்க எப்படி சதையாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு பீஸு. கொஞ்சம் மொத்தமாக தான் போடணும். இங்கே பாருங்க, குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வயிறு இப்போ எப்படி க்ளீனாக இருக்குது பாருங்க. பிடிக்கலன்னா இதை கூட உருவலாம். இதை பாருங்க, உருவுனா இப்படி இருக்கும். முள் ஸ்ட்ராங்காக இருக்குது பெரிய மீனுங்கிறதுனால. ஓகேங்களா? இது ஒன்று. சாப்பிட்டா பண்ணா நல்லா இந்த மாதிரி பெருசாக வாங்கி சாப்பிடு. சூப்பராக பண்ணியாச்சு பாருங்க எல்லாத்தையும். இது தலை.